ஏத்தியஸ்ட்னு இருக்கிறாங்க இல்லையா, அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், நாத்திகர்கள், அவர்கள் கூட நான் சொல்றேன் ரொம்ப ரிலீஜியஸ் தான். எதையோ ஒன்றை வணங்குகிறார். மனுஷனா பிறந்த எல்லாரும் எதையோ ஒன்றை வணங்குகிறான். எப்படி சொல்றேன்? எல்லாரும் ஏதோ ஒன்றை தங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப பெருசா நினைக்கிறார்கள். நீங்க வாழ்க்கையில எதை பெருசா நினைக்கிறீங்களோ அவ்வளவுதான் கடவுள். அப்படிதான் வேதவசனம் விக்கிரகாராதனையை பற்றி போதிக்கிறது. விக்கிரகங்கிறது எங்கேயோ ஒரு கோயில்ல இருக்குது, அங்க போய் வணங்குறது இல்லை, அதை யாரும் பண்றது இல்லை. இப்ப நீங்க நீங்களை கேட்டீங்கன்னா சொல்லுங்க, நாங்கள் அதெல்லாம் பண்றது இல்லைங்க, விக்கிரக ஆராதனைலாம் பண்றது இல்லை அப்படிங்க. ஆனால் வேதவசனம் எப்படி தெரியுமா விக்கிரக ஆராதனை போதிக்குது? பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை அப்படின்னு சொல்லி. எப்படி பொருளாசை எப்படி விக்கிரக ஆராதனை ஆக முடியும்? பொருளாசை வேற, விக்கிரக ஆராதனை. விக்கிரகம்னு ஒரு விக்கிரகத்தை வைக்கணும், அதை வணங்கணும் அப்படின்னு தான் நினைப்போம் நம்ம. இல்லை இல்லை, வேதவசனம் எங்கேயோ ஒரு கோயிலில் இருக்கிற விக்கிரகத்தை பற்றி இல்லை, நம்முடைய இருதயத்தில் இருக்கிற விக்கிரகங்களை பற்றி பேசுது. கோயிலுக்கு போறதா? இல்லைங்க, பணம் சம்பாதிக்கிற வேலையை பார்ப்போம். பைபிளை வாசிக்கிறதா? அது கிடக்குதுங்க, பணம் தாங்க எல்லாம், பணம் இல்லைன்னா ஒன்றும் கிடையாதுங்க அப்படிம்பாங்க. கடவுளை காட்டிலும் பணம் தான் பெருசு. கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல வேற எதை கொண்டாந்து நம்ம வச்சாலும் அது நம்முடைய கடவுளாகிடுது. கடவுளுக்கு பதிலாக சப்ஸ்டிடியூட் பண்ணிடுறோம் அதை. சிலர் யாரையோ ஒரு அழகான பொண்ணை பார்த்துடுறாங்க, மயங்குறாங்க. அது இருந்தா, அந்த பொண்ணு இருந்தா என் வாழ்க்கை அப்படியே ரொம்ப ஜொலிச்சிருமாக்குன்னு நினைக்கிறான். இல்லைன்னா போச்சு, என் வாழ்க்கையே கிடையாதுன்னு நினைக்கிறான். மனுஷன் எழுதி பாருங்க, ஏதோ ஒன்றை அது நாடுகிறது, ஏதோ ஒன்றை அது பெருசாக நினைக்கிறது, ஏதோ ஒரு பெரிய கனவு. அந்த கனவு, அந்த ஆசை, அதை குறித்த நாட்டம் எப்படி இருக்குதுன்னா கடவுளை கூட எண்ணி பார்க்கறது இல்லை, முக்கியமா நினைக்கிறது இல்லை, அதைத்தான் அவர்கள் முக்கியமா நினைக்கிறார்கள். அதான் இருதயத்தின் விக்கிரகம் என்று வேதம் போதிக்கிறது. மனுஷனுக்கு மனநிறைவு எப்போ உண்டாகும்? மெய்யான ஜீவனுள்ள தேவனை கண்டுகொள்ள வேண்டும். அவர் எனக்காக என்ன செய்திருக்கிறார், என்னை எவ்வளவு அன்பு கூறுகிறார், என்னை அவர் எவ்வளவு பெரிய மேன்மையை நினைக்கிறார், என்னை எப்படி காக்கிறார், என் கூட எப்படி அவர் பயணிக்கிறார், ஒரு நாள் என்னை கைவிடாத நல்ல தேவனாய் அவர் இருக்கிறார் அப்படிங்கிற அதுதான் உங்களுக்கு மன நிறைவை கொண்டு வர முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில பல சூழ்நிலைகளில் சோர்ந்து போயிடுவீங்க. வெறும் பணத்தை நம்பி இருந்தா, அல்லது அவங்கள நம்பி இருந்து இவங்களை நம்பி இருந்து இதை பெருசாக நினைச்சு அதை பெருசாக நினைச்சு போனீங்கன்னா அது ஃபெயிலியர் ஆகும்போது, அது கொஞ்சம் குறையும் போது, அது கொஞ்சம் இல்லாமல் போகும்போது மனம் விட்டு போயிடும், உங்களுக்கு நொந்து போயிடுவீங்க, சாகலான்னு கூட நினைப்பீங்க. அந்த மாதிரி எண்ணமெல்லாம் வரும். ஆனால் கடவுள் என் கூட இருக்கிறாருன்னு நினைக்கும் போது எல்லாமே போனாலும் கடவுள் எனக்கு எல்லாத்தையும் தர வல்லவர் அப்படிங்கிறது.